வணக்கம், தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் பனிரெண்டு பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
கடகராசி கடக லக்னத்துக்காரர்களுக்கு பணம் வருவதற்கு என்ன வழிங்க?
கடகராசி ஜலராசி, ஒரு சரராசி. இந்த ராசிக்கு காசு வந்துகிட்டே இருக்குங்கய்யா.
ம்.
ஆனா வந்த காசு பொதுவா கடகராசி கடகலக்கணத்துக்காரர்களுக்கு காசு வரணும்னு சொன்னா சூரிய பகவானுடைய அனுகூலம் கிடைக்கணும். சூரியனுடைய அனுகூலம் கிடைக்கணும்னா முன்னோர்களுடைய வழிபாடுகளை இவங்க, சுக்கிரனுடைய பலமும் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். கடகராசி கடக லக்னத்துக்கு சுக்கிரன் இருக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டா கடகலக்கணம் கடகராசிக்கு ஆறாம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி சனி, எட்டாம் அதிபதியும் சனி பகவானா வர்றதுனால பைரவருக்கு நாய்க்கு கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி பதார்த்தங்களை வாங்கி கொடுக்கணும். முக்கியமா ஒரு விஷயத்தை இவங்க செய்யவே கூடாதுங்க. அது என்னமோ விதி கர்மா. அதுல குறிப்பா இந்த லக்ன ராசிக்காரவங்க சப்த கன்னிகளுடைய வழிபாடு, அதுல வராகியினுடைய வழிபாடு செஞ்சாங்கனாலே வானவில் தோன்றும் போது ஏழு குதிரைகளை பூட்டிய நாராயணன் சூரிய நாராயணன் வானவில் தரிசனம் இவங்க பார்த்து வந்தாங்கன்னா வாழ்க்கையில ஒரு முறையாவது குருவாயூர் ஸ்தலம் சென்று அங்குள்ள கிருஷ்ணர் வழிபாடு பண்ணி குருவாயூர் சந்தனம்னே கிடைக்கும். அந்த சந்தனத்தை வாங்கி கொண்டாந்து வீட்டுல பூஜை அறையில வச்சுக்கிட்டு இவங்க அதை, ஏன்னா கடகலக்கணத்திற்கு அஞ்சு குடைவன் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வா, பத்தாம் இடத்து தொழில் கிரகமாகிய செவ்வா, முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை அதுலயும் குறிப்பா சந்திரனா இருக்கிறதுனால முருகப்பெருமான் வந்து எப்படி இருக்கக்கூடிய அம்சமா இருக்கணும்னா சூரியனும் சந்திரனும் வலது கண்ணுக்கும் இடது கண்ணுக்கும் காரகர், ராசியாதிபதியான சந்திரனும் கண்ணுக்கு காரகர், இரண்டாம் இடமாகிய தனாதிபதியும் கண்ணுக்கு காரகர்.
ம்.
கண் திருஷ்டி பிரச்சனைகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவங்க அந்த இவங்களுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன். அவரே மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் வர்றார்.
ம்.
ஒரு லைப்ரரியில போய் பழைய புத்தகங்கள் இருக்கக்கூடிய லைப்ரரியில போய் இவங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பழைய இதிகாசங்கள் புத்தகங்களை எடுத்து படிச்சாங்கனாலே
ஐயா சுகமே சொல்க.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
கடகராசி கடக லக்னத்துக்காரர்களுக்கு பணம் வருவதற்கு என்ன வழிங்க ஐயா?
அதாவது கடகராசி ஜலராசி, ஒரு சரராசி.
ம். ம்.
இந்த ராசிக்கு காசு வந்துகிட்டே இருக்குங்கய்யா.
ம்.
ஆனா வந்த காசு நிக்காது.
ம்.
அதுதான் பிரச்சனையே. ஏன்னா இந்த ராசிக்காரவங்க ஐயா சந்திரனை ஆதிக்கமா கொண்டவங்க. தாய்மை உள்ளம்பாங்கல்ல, என் புள்ள வந்து ஆயிரம் தப்பு பண்ணாலும் எனக்கு புள்ள புள்ளதாயா, என் புள்ள புள்ள பண்ணியிருக்காதியா அப்படின்னு சொல்றவங்க.
ம்.
எந்த விஷயத்தையும் தன் குடும்பத்தார்களோ தானோ தன்னுடைய கௌரவம் பங்கப்பட்டாலும் கூட அடுத்தவங்கள பங்கப்படாம பார்த்துக்கக்கூடியவர்களா இருப்பாங்க.
ம்.
இதுவே இவர்களுடைய பெரிய பலவீனம், பணம் சம்பாதிக்கிறது.
ம்.
இன்னொரு விஷயம் பாருங்க, இருக்கிறதுலயே பெரிய ஆயுதம், ஒருத்தரை வந்து அடிச்சுட்டா கூட, கோபம் வந்து அடிச்சுட்டா கூட ரெண்டு நாள்ல பிரச்சனை முடிஞ்சு போயிடும். இந்த மௌனம் இருக்கிறது ஒரு மாசம் ஆனாலும் ரெண்டு மாசம் ஆனாலும் ஆறு வருஷம் ஆனாலும் வைராக்கியமா ஒருத்தர்ட்ட பேசாம ஒரு மௌனத்தாலேயே தன்னுடைய நிலையை உணர வைக்கக்கூடியவங்க கடகராசிக்காரவங்க.
ம்.
இவங்க மௌனமே பாதி பேரை கொன்றும் அந்த அளவுக்கு.
ம்.
ஆனா அதுல ஒரு நியாயமும் இருக்கும். அப்ப முதல்ல இவங்க நிரந்தரமா பணம் வரணும்னா சரி பரவாயில்ல அப்படிங்கிற அந்த பெருந்தன்மை குணத்தையும் இந்த மௌனமா இருந்து ஒருத்தருக்கு பாடம் புகட்டுறேங்கிற எண்ணத்தையும் இவங்க இயல்பாவே கொஞ்சம் விடணுங்கய்யா.
ம்.
கண்டிப்பா அந்த ராசி பலன் வந்து அருமையான யோகத்தை கொடுக்கும்.
ம்.
காசு வரணும் அப்படின்னு சொன்னா தனகாரகன் இரண்டாம் இட அதிபதி தனத்திற்கு காரகரான குரு பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும்.
ம். ம். ம்.
அதையெல்லாம் நல்லபடியா அனுபவிக்கிறதுக்கு காசு வர்றது முக்கியம் இல்லை, அதை லௌகீக சுகங்களா வீடு மனை வாகனங்களா சொத்து சுகங்களா அனுபவிக்கணும்னா சுக்கிரனுடைய பலமும் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ஆனா கடகராசி கடக லக்னத்திற்கு புலிப்பாணியா சொல்றாரு, கொடுமை பலன் தந்திடுவார் சுக்கராச்சாரி, வளங்கள் பல பெற்ற இந்திரஜித்தும் வகை வகையாய் மாண்டானே வெள்ளியினாலே.
ம். ம்.
சுங்கன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானால இந்திரஜித்தே ரொம்ப பாதிப்பான பலன்களுக்கு ஆளானார். அதே சுக்கிரன் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் செம்பொன்னும் ரதங்களும் சிறப்பாக மேதினியில் சிறப்பாக வாழ்ந்திடுவான்ங்கிறார். கடகராசி கடக லக்னத்துக்கு சுக்கிரன் இருக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டா, சுக்கிர தசை வாழ்க்கையில நல்ல இடத்துல இருந்து வந்தா செம்பொன்னும் ரதங்களும் மேதினியில் சிறப்பாக வாழ்வார்கள்ங்கிறாங்க.
ம். ம்.
சுக்கிரனுடைய பலம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இந்த ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா நல்லபடியா இருக்கணும். அப்படி கொடுப்பனை இருந்துட்டா அது இயற்கையிலேயே ராஜயோக ஜாதகம், காசு வந்துடும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லாதவர்கள், சுக்கிரனுடைய பலம் இல்லாதவர்கள், இரண்டாம் இடங்கிற தனாதிபதியினுடைய சூரியனுடைய பலமும் இந்த லக்ன ராசிக்கு ஒன்பது குடையவனுடைய குரு பகவானுடைய பலத்தையும் அதிகப்படுத்தினாலே அற்புதமான செல்வங்கள் நல்ல முறையில வந்து தங்கி, இவங்க இன்னொரு ஒரு குணம் கொண்டவங்க. அதாவது தனக்கு வர்ற செல்வத்தை தன்னுடைய பேர்ல வச்சுக்கவே மாட்டாங்க.
ம்.
ஏழாம் அதிபதியா சனீஸ்வர பகவான் வர்றதுனால எப்பயுமே குடும்பத்துல இருக்கிறவங்க, மனைவி, குழந்தைகள் அல்லது வயதிற்கு மூத்தவர்கள், ஏன்னா ரெண்டு குடையவன் சூரியன், முன்னோர்கள், தாய் தகப்பன், அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் மூலியமாகவும் அவங்களுக்கு செய்யக்கூடிய தர்மங்கள் மூலியமாகவும் கொஞ்சம் செல்வங்களை இழந்துகிட்டே வருவாங்க.
ம். ம்.
அது புண்ணியமா மாறினாலும் கூட ஒரு செல்வத்திற்கான போராட்டங்கள் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா நிரந்தரமான செல்வாக்குகள் இந்த ஜாதகத்துக்கு வரும்.
ம்.
பொதுவா கடகராசி கடகலக்கணத்துக்காரர்களுக்கு காசு வரணும்னு சொன்னா சூரிய பகவானுடைய அனுகூலம் கிடைக்கணும். சூரியனுடைய அனுகூலம் கிடைக்கணும்னா முன்னோர்களுடைய வழிபாடுகளை இவங்க சரிவர கரெக்டா செஞ்சுக்கிட்டே வரணும்.
ஏன்னா ரெண்டாம் அதிபதி சிம்மம்னால சொல்றீங்க.
ரெண்டாம் அதிபதி சிம்மம், ரெண்டாம் அதிபதி சூரியன்.
ம். சூரியன். ஆமா.
சூரியன்னா பிதுர் வர்க்கங்கள்.
ம்.
அப்படின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்களுக்கு திதி தர்ப்பணங்களை முறையா கொடுக்கறது, அவங்களை நினைத்து வழிபாடு பண்றது, உங்களுக்கு காவல் தெய்வமா இருக்கக்கூடிய, உங்களுக்கு முன்னோடி தெய்வமா இருக்கக்கூடிய, உங்க குலத்திலேயே பிறந்து இறந்து இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய வழிபாடுகள் எல்லாம் இந்த கடகராசி கடகலக்கணக்காரவங்க செய்வாங்க.
ம்.
அதை விடுபட்டு இருந்தா அதை தொடர்ந்து செஞ்சா நல்லபடியான செல்வங்கள், அந்தஸ்துகள், கௌரவங்கள், ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதுல குறிப்பா இந்த லக்ன ராசிக்காரவங்க சப்த கன்னிகளுடைய வழிபாடு, அதுல வராகியினுடைய வழிபாடு செஞ்சாங்கனாலே செல்வம் வரும்.
ம். ம்.
இந்த ராசிக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தேடி கொடுக்கும்.
ம்.
அதே போல ஐயா, சூரிய பகவானை எல்லாரும் நமஸ்காரம் பண்றாங்க. சூரியன் இல்லையில் ஆதவன் இல்லையில் எதுவுமே இல்லை.
ம்.
சூரிய பகவானாலதான் அகில உலகத்துக்கும் நல்ல ஒரு வெளிச்சங்கள் கிடைக்குது. நவகிரகங்கள்ல நம்ம நேருக்கு நேராக பார்த்து சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு பேர் விஷயம் இருக்கு. அதே மாதிரி இந்த கடகலக்கணக்காரவங்க, கடகராசிக்காரவங்க செல்வம் சேர்ப்பது ஒரு புகழை தேடி கொடுக்கணும்.
ம்.
அவங்க செல்வம் சம்பாதிக்கிறது தன்னை பாதுகாத்துக்கிறத தாண்டி அவங்க இப்படி வாழ்றாங்க அப்படின்னு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு புகழோட வாழணும்னு விரும்புவாங்க.
ம்.
சூரிய வெளிச்சம் எப்படி உலகத்துக்கெல்லாம் ஒரு வெளிச்சத்தை கொடுக்குதோ, இவங்களுடைய செல்வம் நாலு பேருக்கு பயனுள்ள செல்வமா இருக்கும்.
ம்.
அதுக்கு சூரிய உதயம்னு சொல்லக்கூடிய அந்த உதயத்திற்கு முன்னாடி அருணோதய காலம்னு ஒண்ணு இருக்குங்கய்யா.
ம். ம்.
அதாவது சூரியனுடைய அந்த இளஞ்சிவப்பு அந்த நிறம், அந்த அருமையான அந்த உதிக்கும் போது வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர், அதுக்கு பேர் அருணோதயம் அப்படின்னு பேர்.
ம். ம்.
நீங்க ஒரு சூரிய உதயத்திற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே அந்த அருணோதய காலத்துல சூரியனை இன்வைட் பண்ணணும்.
ம்.
தனாதிபதியே, காசுக்கு அதிபதியே, பணத்துக்கு அதிபதியே வாங்க அப்படின்னு சொல்லணும், வந்துருவார்.
ம். ம். ம்.
சூரியனுடைய அனுகூலமும் ஆதிக்கமும் உங்களுக்கு நிறைந்து நிற்கும்.
ம்.
கோதுமை தானம் அதிகம் செய்து வரணும்.
ம்.
கோதுமையால் செய்யப்பட்ட பதார்த்தங்கள்,
கோதுமை பாயாசம், இல்லை கோதுமை சப்பாத்தி.
ஆமாங்க, கோதுமை சப்பாத்தி, கோதுமை ரொட்டி, பிஸ்கட்டு.
ம். ம். ம்.
அதுல குறிப்பா பைரவர் நாய் வாகனத்திற்கு, ஏன்னா ஏழு ஆறு பொதுவா வந்து உங்களுக்கு பலமடையணும் அப்படின்னு சொன்னா, அதாவது kadaga lagnam கடகராசிக்கு ஆறாம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி சனி, எட்டாம் அதிபதியும் சனி பகவானா வர்றதுனால பைரவருக்கு நாய்க்கு கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி பதார்த்தங்களை வாங்கி கொடுக்கணும்.
ம்.
முக்கியமா ஒரு விஷயத்தை இவங்க செய்யவே கூடாதுங்கய்யா.
ம்.
வீட்டுல எலி தொல்லைகள் இவங்க இருக்கிற இடத்துல அதிகமா இருக்கும்.
ம்.
அது என்னமோ விதி கர்மா, இவங்க கையினாலேயே கூண்டை வச்சு அந்த எலியை பிடிச்சி கொல்ற மாதிரி சூழ்நிலைகள் வரும்.
ம்.
எலியை பிடிக்க வேணாம்னு சொல்ல, வீட்டுல இனப்பெருக்கம் பண்ணி நிறைய உங்களை விட எண்ணிக்கை அதுவாயிடும்.
ம்.
எலியை பிடிச்சி அடிக்காம எங்கேயாவது கொண்டு போய் ஒரு கண் காணாத இடத்துல விட்டுருங்க.
ம்.
எலியை கொல்வது போல் மிகப்பெரிய ஒரு சாபம் கடகராசிக்கு கடகலகணக்காரர்களுக்கு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
அது வந்து நேரடியா விநாயகருடைய சாபத்தை அவங்க வாங்கிக்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா விநாயகனுடைய முழு முதல் கடவுளுடைய அனுகூலம் இவங்களுக்கு இருக்கணும்.
ம்.
ஏன்னா சிம்மத்துல மகம் உட்கார்ந்துருக்கு, மக நட்சத்திரம் இருக்கு, ரெண்டாம் அதிபதி தனஸ்தான வீட்டுல மக நட்சத்திரம் இருக்கு.
ம்.
எலியை கொல்லவே கூடாது. நாய்க்கு உணவு தானே கண்டிப்பா செஞ்சுட்டு வரணும். அதே போல இந்த ராசி வந்து நீர் ராசிங்க.
நீங்க மருத்துவமனைகளுக்கு போகும் பொழுது நாலு பேரை பார்க்கும்போது ஜூஸ், அதாவது பழச்சாறுகள், அதை வாங்கி கொண்டு போய் பல வகைகளை வாங்கி கொண்டு போய் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு கொடுக்கும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் தேடி வரும்.
ம்.
அடுத்து இந்த சந்திரனுக்கு நீர் கிரகம்னு சொல்றோம். ஓடுகிற தண்ணி, சரராசிங்கிறீங்களா, ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணி. அப்ப இந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு முத ஏத்துறது குளுக்கோஸ் தானங்க ஏற்றுவாங்க.
ம்.
ஒரு ஆஸ்பத்திரியில் போனோன்னே ஏற்றுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அது நின்றக்கூடாது. அது என்ன செய்யணும்?
ம்.
சமமான சீரளவு உடம்புல ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறவங்க ஒரு குளுக்கோஸ் ஏற்ற கூட வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு நம்ம அதுக்கான மருத்துவ செலவுகளை வசதி இருப்பவர்கள் செய்யலாம். வசதி இல்லாதவர்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்துல உட்காந்து ஒரு ஆறுதலான நாலு விஷயத்த பேசலாம், ஆறுதலான விஷயங்களை செய்யலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இது திட்டமிட்டு செய்யற விஷயம் இல்லை, இயல்பாவே உங்களுக்கு அது அமையும். தாய்மை உள்ளம் இருந்தாலும் இந்த மாதிரியான பரிகாரங்களை எல்லாம் சூட்சமமா செய்யும் பொழுது மிகப்பெரிய செல்வமும் அந்தஸ்தும் மனமுவந்து சூரிய பகவான் இவருக்கு கொடுப்பார்.
ம், ம்.
அதே போலங்க வானவில், எப்பயாவது வானவில் தோன்றும் போது ஏழு குதிரைகளை பூட்டிய நாராயணன், சூரிய நாராயணன் வானவில் தரிசனம் இவங்க பார்த்து வந்தாங்கன்னா காசு வரும்.
அருமை.
இவங்க அலுவலகத்திலேயோ அல்லது இவங்க குடியிருக்கக்கூடிய இடத்துலையோ ஏழு குதிரைகள் கொண்ட அந்த சூரிய நாராயணன் படம் வைத்துக் கொள்வதும், வானவில் இவங்க பார்த்து வருவதும், கருட தரிசனம் செய்து வருவதும் இவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு அந்தஸ்துகளை தேடி கொடுக்கும்.
இப்போ மொபைலை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கலாமா? வானவில்ல.
தாராளமா வச்சுக்கலாங்க, தாராளமா.
ம்.
நீங்க நம்ம எதை பார்க்குறோமோ இல்லையோ மொபைலை ஒரு நாளைக்கு நூறு தடவை பார்த்துட்றோம்.
ம் பார்க்குறோம். ஆமாம்.
அப்போ நீங்க நம்ம சொல்றோமோ இல்லையோ அதை பார்க்க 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 நமக்கு மனதுல அது ஆழமான ஒரு நல்ல விஷயங்களை தேடி கொடுக்கும்.
ம்.
அதை வந்து இவங்க செய்யலாங்க. அடுத்துங்க ரொம்ப சூட்சமமா பல வர்ண நிறம் கொண்ட பறவைகள், பட்சிகள், அதுல குறிப்பா மயில் எடுத்துக்கோங்க, அடுத்து வந்து கிளி எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
பல வர்ண மல்டி கலர்ஸ் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு தானம்.
ம்.
ஒரு ஜூக்கு போங்க, பறவைகள் சரணாலயத்துக்கு போங்க, அந்த அதில் வேலை செய்கிறவங்களுக்கான ஒரு பராமரிப்பு செலவு, அவங்க பிறந்த நாளுக்கு சில பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு செல்வத்தை தேடி கொண்டுட்டு வந்து கண்டிப்பான முறையில் கொடுக்கும்.
ம். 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 நிச்சயமா, நிச்சயம். இப்போ நம்ம ஜூல எல்லாம் விலங்கு தத்தெடுக்கிற மாதிரி இருக்கு, இல்லை விலங்கு உணவு வைக்கிற மாதிரி இருக்குல்ல, அதில் அது பண்ணலாம் இல்லைங்க அவங்க?
நான் அருமையாங்க, அருமையா. அது பூராமே கடகராசி. பொதுவானா இது தாய் ராசிங்க. தாயோடைய வேலை என்ன? ஒருத்தரை வளர்த்து விடுறது, ஒருத்தர் அன்பு பாராட்டுறது, ஒருத்தர் அரவணைக்கிறது.
ம்.
கடகராசி கடகலக்னக்காரர்கள் சனி பகவான் ஏழு எட்டுக்கு அதிபதியா வர்றதுனால மிருக காட்சி சாலைகளில் இருக்கக்கூடிய, ஜூல இருக்கக்கூடிய, நீங்க சொன்ன மாதிரி அதை தத்து எடுத்து வளர்ப்பதுங்கிறது ரொம்ப அற்புதமான யோகத்தை கொடுக்கும்.
ம்.
சில நட்சத்திர நாட்கள் இருக்கு.
நிச்சயமா. ம்.
பொதுவா வந்து குருவினுடைய நட்சத்திர நாட்கள், அதுல புனர்பூச நட்சத்திரங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி குருவா வர்றாரு.
ம். ம்.
அப்ப புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு அந்த தத்தெடுக்கிறத செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்புகளா இருக்கும்.
ம்.
அல்லது குருவினுடைய நாள் வியாழக்கிழமை அல்லது குரு ஓரையை இவங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அதே மாதிரிங்க சூரிய பகவான் சிவஸ்தலங்களுக்கு போகும்போது இவங்க கரும்பு சாறு வாங்கி கொண்டு போய் அந்த கரும்பு சாறுன்னு தூய்மையான கரும்பு சாறுல ஐஸ் போடக்கூடாது, பழைய தண்ணி இருக்கக்கூடாது, கோவிலுக்கு கொண்டுட்டு போகக்கூடிய கரும்பு சாறுன்னு சொல்லி அந்த கரும்பு சாறு வாங்கி அபிஷேகம் செய்து வருவது ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
வாழ்க்கையில ஒரு முறையாவது குருவாயூர் ஸ்தலம் சென்று அங்குள்ள யானைக்கும் யானை பாகனிடமும் ஆசீர்வாதம், யானைட்ட ஆசீர்வாதம், யானையை பராமரிக்கக்கூடிய பாகனுக்கு ஒரு வஸ்திர தானம், ஒரு வேஷ்டி சட்டை வாங்கி கொடுக்கறது.
ம். ம். ம்.
குருவாயூர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணரை வழிபாடு பண்ணி குருவாயூர் சந்தனம்னே கிடைக்கும், அந்த சந்தனத்தை வாங்கி கொண்டாந்து வீட்டில் பூஜை அறையில வச்சுக்கிட்டு இவங்க அதை திலகமாக வச்சுட்டு போனாங்கன்னா சகல ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி கடாட்சியமும் இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சேரும்.
ம். சூப்பர். ம். ம்.
இது வந்து இவங்க ரொம்ப அருமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வசீகர பரிகாரம்.
அது கோயிலுக்கு என்ன கிழமைக்கு போகணுன்னு இருக்கா?
குருவினுடைய நாட்கள் வியாழக்கிழமைகள்ல இவங்க போகலாம்.
வியாழக்கிழமை. ம். ம்.
சூரியன் ரெண்டு கூடிய தனாதிபதியா வர்றதுனால சூரியனுடைய நாட்கள்ல இவங்க போகலாம்.
ஞாயிறு, வியாழன். ம்.
ஞாயிறோ வியாழனோ போகலாம்.
ம். இவங்களுக்கான சிறப்பான மந்திரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா? கடகராசிக்கு நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வர்றோம்.
ஆமாங்க, நிச்சயமாங்க, கண்டிப்பா மந்திரம் இருக்கு.
இவங்களுக்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா?
பொதுவா வந்து ரெண்டாம் இட அதிபதி தனாதிபதி சூரியன், அந்த சூரியனுக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய்.
ம்.
சிம்மத்திற்கு மேஷம் ஒன்பதாம் இடம்.
ம்.
அதே போல நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல நிலையில இந்த லக்னத்துக்கு இல்லைன்னு சொன்னா இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்திற்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய பலம் இவங்களுக்கு சூப்பர்.
ம். ம்.
ஏன்னா கடகலக்கணத்திற்கு அஞ்சு குடைவன் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய், பத்தாம் இடத்து தொழில் கிரகமாகிய செவ்வாய்.
ம்.
முருகப்பெருமானுடைய மந்திரத்தை, முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை, அதுலயும் குறிப்பா சந்திரனா இருக்கிறதுனால முருகப்பெருமான் வந்து எப்படி இருக்கக்கூடிய அம்சமா இருக்கணும்னா சிவபெருமான் உட்கார்ந்துருக்கணும், இந்த பக்கம் விநாயகர் உட்கார்ந்துருக்கணும், இந்த பக்கம் முருகப்பெருமான் உட்கார்ந்துருக்கணும், பார்வதி தேவி அருகில் இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி குடும்ப சகிதமா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்தை இவங்க வீட்டுல வைத்து வழிபாடு பண்ணி வரணும்.
நிச்சயமா. அது மந்திரம் என்ன சொல்லி வழிபடணுமா?
மந்திரம் வந்து சண்முக முருகப்பெருமானுடைய மந்திரங்களை கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் தினசரி இவங்க ஒழிக்க விட்டுட்டு வர்றது ரொம்ப மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும்.
ஒலிக்க விட்டுக்கலாம். ம். நிச்சயமா, நிச்சயமாங்க.
அதே போல சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் எந்த கோவிலுக்கு போனாலுங்க, ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது அக்னி தத்துவம் கொண்ட அமைப்பு.
ம்.
சூரியன் வந்து அக்னி தத்துவம், சூரியனே அக்னி தத்துவம் கொண்டவர்.
ம்.
நமக்கு அன்னைக்கு ஆதி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கோவில்ல போய் பொங்கல் வைப்பாங்க.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நம்ம செய்ய வேண்டிய வேலை ஒரு கோவிலுக்கு போவாங்க, நான் பொங்க வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுலேயும் பழமையான கிராம தேவதைகள், பெண் தேவதைகளுக்கு அவங்க வந்து பொங்கல் நைவேத்தியம் படைப்பாங்க. அதை கடகலக்கண கடகராசிக்காரவங்க குறிப்பா மாரியம்மன் கோவில்ல மாரியம்மன் ஸ்தலத்துல போய் சர்க்கரை பொங்கல் வைத்து அங்கே உள்ள பக்தர்களுக்கு சூரியனுடைய நாள்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதுல உச்சி காலத்துக்குள்ள பனிரெண்டு மணிக்குள்ள சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வர்றது.
ம். ம்.
அதுல வாழை இலையில வச்சு தான் கொடுக்கணும்.
ம். ம்.
இந்த பேப்பர் பிளேட்டு, பேப்பர் கப்பு இது மாதிரி கொடுக்கக்கூடாது.
தொன்னையில வச்சு குடுப்பாங்களே இப்ப அது குடுக்குறாங்க. ம்.
இயற்கையான தொன்னை அல்லது வாழை இலை இதுல வைத்து தான் இவங்க விநியோகம் பண்ணி வரணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி கொடுத்து வந்தாங்கன்னா கொடுத்து வந்தாங்கன்னா மிகப்பெரிய செல்வமும் ஐஸ்வர்யமும் இவங்களுக்கு வந்து சேரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அடுத்து இன்னொரு விஷயம் ஐயா, இந்த கிராம தேவதைன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். பொதுவாக வந்து இந்த தீ மிதிக்கிறது, அக்னி மிதிப்பாங்க.
ம்.
மாரியம்மன் கோவில்ல, காளியம்மன் கோவில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வேண்டுதல் காப்பு கட்டிட்டு இந்த மாதிரி அக்னி மிதிப்பாங்க.
வேண்டிக்கிட்டு, காப்பு கட்டிட்டு அக்னி மிதிப்பாங்க. ம். ம்.
அந்த மாதிரி அக்னி மிதிக்கக்கூடியவர்களுக்கு அவங்க அக்னி சட்டி எடுத்துட்டு வரும் பொழுதோ அல்லது பூ மிதிக்கும் பொழுதோ அவங்களுக்கு ஒரு மாலை போட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் விபூதி வாங்குவாங்க.
ம்.
அது எவ்வளவு பெரிய வெளிநாடுகளை வசிக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே நம்மளுடைய பாரம்பரியத்தை துளி கூட புல பிசரடிக்காம கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கும் இங்கே தைப்பூசம் எந்த அளவுக்கு நடக்குதோ அதை விட வெகு விமரிசையாக மலேசியாவில் தைப்பூசம் கொண்டாடப்படுது.
ம்.
அப்பேற்பட்ட பக்த கோடிகள், முருக பக்தர்கள், தெய்வ பக்திகள், அம்பாளை வழிபடக்கூடியவர்கள் நிறைந்த பூமி.
ம்.
அப்ப இவங்க எங்க இருந்தாலும் அந்த தீ மிதிக்கிறவங்க, அந்த அக்னியில இருக்கிறவங்களுக்கு மாலை போட்டு அவங்க மிதிச்சு வரும்போது ஒரு விபூதி வச்சு விடுவாங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அருளோட வருவாங்க.
ம்.
அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது இந்த கடகராசி கடக லக்னத்துக்காரர்களுக்கு மிகப்பெரிய கண் திருஷ்டியை நீக்கிருங்கய்யா. பொதுவா வந்து அதிகமா கண் திருஷ்டினால பாதிக்கப்படுறது கடகராசி கடக லக்னத்து.
கடக ராசி, கடக லக்னம்.
அவருக்கு என்ன, அவருக்கு என்ன, அவருக்கு என்னங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தை வெளியில சொல்ல மாட்டாங்க. தனக்கு என்ன இருக்குதோ மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கக்கூடியது, ஒரு கூச்சம், ஒரு தயக்கம். கடை வாங்குறதுக்கு கூட பத்து தடவை யோசிச்சு வாங்குறது, தான் கொடுத்த கடனை பத்து தடவை யோசிச்சு கேட்கறது, இந்த மாதிரியான அந்த மனநிலையெல்லாம் இந்த ராசி அம்மாட்ட போய் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்கறதுக்கு கூட தயங்கி கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்ப இவங்க வந்து கண் திருஷ்டினால அதிகம் கண் பார்வையினால சூரியனும் சந்திரனும் வலது கண்ணுக்கும் இடது கண்ணுக்கும் காரகர், ராசியாதிபதியான சந்திரனும் கண்ணுக்கு காரகர், இரண்டாம் இடமாகிய தனாதிபதியும் கண்ணுக்கு காரகர். கண் திருஷ்டி பிரச்சனைகளால அதிகம் பாதிக்கப்படக்கூடியவங்க அந்த ராசி. இந்த திருஷ்டி பரிகாரங்கள் பத்ரகாளி அம்மன் கோயில்ல போய் இந்த உப்பு வாங்கி இன்னைக்கும் வரமிளகா வாங்கி அமாவாசை அன்னைக்கு யாகம் பண்றாங்க.
ம். ம்.
நீங்க அமாவாசை அன்னைக்கு போக முடியலன்னா யாக குண்டத்துக்கு போறதுக்காக வரமிளகாய் அங்கேயே வைத்து கொடுக்குறாங்க. அரசங்குச்சியும் வரமிளகாயும் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு பணத்தை கட்டி காணிக்கையா இங்க கொடுத்துட்டு வரணும். திருஷ்டி போயிருச்சுனாலே காசு இந்த ராசிக்காரர்களுக்கு வரும். கண் திருஷ்டினால அதிகம் பாதிக்கப்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க, லக்னக்காரவங்க.
நிச்சயமா, நிச்சயமா. கடகரா கடக ராசி, கடக லக்னம் தான். ம்.
அதே போல இங்கயா கண் மலர், அம்பாள் கோவில்ல கண் மலர் வாங்கி கொடுக்கறது, இது வந்து ரொம்ப நல்லது.
ம். ஆ புரியுது. ம். ம்.
இந்த ராசிக்காரங்க ஒரு முறையாவது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவில்ல போய் நின்று அந்த அம்பாளுக்கு உப்புக்கள் வாங்கி போடுறதுங்க.
ம்.
அதை போட்டு என்னுடைய குறைகளெல்லாம் நீங்கணும், எனக்கு செல்வம் வரணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் நல்ல அனுகூலங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அடுத்துங்கய்யா பசுவை பாதுகாக்கிறது.
ம்.
தாயும் கன்றும் இவங்க தொழில் பண்ணக்கூடிய இடத்துல காமதேனு உருவம்னு நீங்க இன்னைக்கு போய் பூஜை பொருள்கள் இருக்கக்கூடிய இடத்துல கேட்டீங்கன்னா கிடைக்கும். பசுமாடும் கன்று இருக்கிறதா பீங்கான்ல கிடைக்கும், வெள்ளியில கிடைக்கும், தங்கத்துல கிடைக்கும், எதுல வேணாலும் கிடைக்கும்.
ம்.
அதுல நான் சொல்றது மண்ணால் ஆன அல்லது வெள்ளி பொருளால் ஆன, இது ரெண்டு விஷயத்த எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
அந்த பசுமாடு கன்று இவங்க தொழில் பண்ணக்கூடிய இடத்துல அந்த உருவம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
அதுக்கு வெண்மை நிற பூ, ஏன்னா சந்திரன் வந்து வெண்மையின் அம்சம்.
ம். ம்.
வெண்மை நிற பூ, மல்லிகை பூவோ அது முல்லை பூவோ ஒரு ஜாதி பூவோ வைத்து திங்கட்கிழமைகள்ல தினசரி கூட மண் அகல் விளக்கு ஏத்தணுங்க.
ம்.
அதே மாதிரி இந்த ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா மண்பானையில தண்ணி வைத்து குடிப்பது, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மண்பானை தண்ணி கொடுக்கறது, மண்பானையில சமையல் செய்து சாப்பிடுவது, முடிந்த அளவுக்கு ஏதோ ஒண்ணு.
ம். முடிந்த அளவுக்கு. ம்.
அட
அன்னைக்கு ரசம் கூட அதில் வச்சுட்டு போகிறோமே, விடுங்க.
ஆமா, எங்கெங்க ரசம் சாம்பார் ஸ்விக்கியில வாங்கிக்கிறோம், சோறை கூட மண்பானையில வடிச்சிட்டு போறது அந்த கண்டிஷன்ல தானே இருக்கு.
ம். ம்.
ஏதோ ஒண்ணு மண்பானையில இவங்க வச்சு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அற்புதமான ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த நீர்மோர் பந்தல் பாத யாத்திரை போறவங்களுக்கு, அதே போல ஏதாவது கோவில்ல கிரிவலம் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறது.
ம். ம். ம்.
கிரிவலம் முடிச்சோடனே சாமிகிட்ட வந்து அப்பாடான்னு அவங்க வந்து அந்த பக்தி பரவசத்துல சுத்தி வந்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒரு தண்ணி குடிக்கணும் கூட பக்தர்களுக்கு தோணாது, ஒரு இளநீர் குடிக்கணும் கூட தோணாது.
ம். ம்.
அப்படியே சுத்தி வந்து மயக்கமான நிலையில வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டி நிற்பாங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில நீங்க போனீங்கன்னா பௌர்ணமி கிரிவலம்லாம் பார்க்கும் பொழுது அவங்க சுத்தி வந்துகிட்டே இருக்கும் பொழுது கடைசியில சிவன்கிட்ட வந்து நிற்கும் போது மயக்கம் போடுற நிலையில வந்து நிற்பாங்க. அவ்வளவு ஒரு பக்தி பரவசமா நிற்பாங்க.
ம்.
அந்த முகத்தை பார்த்துட்டு குறிப்பறிந்து ஒரு தண்ணி பாட்டில கையில கொடுத்து அவங்க அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாந்தமும் ஒரு லட்சுமி கடாட்சியமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா கார்த்திகை நட்சத்திரத்துல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகன் கோவில்ல நல்லெண்ணெய் விளக்கு, அகல் தீப விளக்கு, அதுலயும் இந்த பஞ்சு திரி இருக்கக்கூடாது, நூல் திரியா இருக்கணும்.
ம்.
அந்த நூல் திரியில நல்லா அகல் விளக்கை ஏத்தி முருகப்பெருமானுக்கு இவங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானம் நல்லா வைப்ரேட் ஆகி, தொழில் நல்லா இருந்தா தானே காசு வரும், தொழில் ஸ்தானம் நல்லா வைப்ரேட் ஆகி இவங்களுக்கு காசு பணம் கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
அடுத்து இன்னொரு ஒரு பெரிய ஒரு சங்கடம் இருக்குங்க அந்த ராசிக்கு. என்ன சங்கடம்னா, லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், அதே போல ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய மன வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சனி பகவான், ரெண்டுமே கடகலக்கண கடகராசிக்கு எதிர்பதமான அமைப்பு.
ம்.
சரத்துக்கு பதினொன்னு பாதகம், கடகலக்கணத்துக்கு ஏழு கூடையவன் பாதகாதிபதி.
குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ம் போராட்டமாக இருக்கும்.
குடும்ப வாழ்க்கை ரொம்ப போராட்டமா இருக்குங்க. அதாவதுங்க பேரு பெத்த பேருன்னு சொல்லுவாங்க.
ம்.
வெளியில பாத்தீங்கன்னா இவரை போல உண்டுமாம்பாங்க. வீட்டுக்குள்ள போகும்போது ரொம்ப அமைதியான ஒரு மனநிலையில, சத்தம் போட்டு கூட பேச முடியாத ஒரு மனநிலையில அவங்க வாழ்க்கை வாழ வேண்டியதா இருக்கும்.
ம்.
பெண்ணா இருந்தா வெளியில சிங்கம், வீட்டுல வந்து பூனை.
ம். ம்.
ஆணா இருந்தாலும் வெளியில புலி, வீட்டுல வந்து எலி அப்படிங்கிற மனநிலையில தான் அந்த வாழ்க்கை வந்து இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த சனி பகவானால ஒரு விதமான அச்சமும் திரட்டமும் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப சனி பகவானை பலப்படுத்துவதற்கு இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சனி பகவான் வந்து வாயு கிரகம்.
ம்.
அதனாலதான் வாயு புத்திரன்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வாயு புத்திரன்னு ஒரு பேர் இருக்கு.
ம்.
வானரங்களுக்கு, குரங்குகளுக்கு நம்ம இவங்க வாழைப்பழங்களை கொடுத்துட்டு வரணும். பொதுவாக வந்து வானரங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இவங்க போய் அதுக்கான சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சனி பகவானுடைய அனுகூலமும் ஆற்றலும் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதே போல சனி பகவானுக்கு வயது முதிர்ந்த முதியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த முதியவர்களுக்கு செய்யக்கூடிய தானமும் தர்மமும் அவங்களுக்கு பண்ணக்கூடிய உதவிகளும் இவங்களுக்கு ரொம்ப நன்மைகளை கொடுக்கும். இரண்டாம் இடம்ங்கிறது சூரியன், கண்ணுக்கு அதிபதியா வர்றதுனால கண் அறுவை சிகிச்சைகள் செய்ய முடியாத நிலையில இருக்கிறவங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பழைய கண்ணாடியை போட்டிருப்பாங்க, அதுல ஒரு பக்கம் கண்ணாடி நல்லா இருக்கும், இன்னொரு பக்கம் கண்ணாடி உடஞ்சு விழுந்து விடும், அந்த நிலையில கூட இருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு கண் கண்ணாடி வாங்கி கொடுப்பது, ஒரு கண் அறுவை சிகிச்சைக்கு அவங்களை அழைத்துட்டு போவது, கண் சம்பந்தப்பட்ட உதவிகளை மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுப்பது.
இப்போ கூட இந்த கண்ணு கேம்பெல்லாம் இலவசமாக போடுறாங்க, அதை கூட ஆர்கனைஸ் பண்ணலாம்.
அருமையா சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க, அழகா ஆர்கனைஸ் பண்ணலாம்.
ம்.
ஒரு இந்த கண் முகாம் கண் முகாம் போட்டு கொடுக்கறது, இதெல்லாமே இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு அந்தஸ்துகளை தேடி கொடுக்கும்.
ம். ம். நிச்சயமா.
இன்னொன்று முக்கியமா ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இவங்களுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன், அவரே மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் வர்றார்.
ம். ம். ம்.
இந்த புதனுடைய பலமும் நல்லா இருந்துச்சுன்னா இவங்களுடைய புகழ் வந்து நீண்டுகிட்டே போகும்.
ம்.
ஒரு லைப்ரரியில போய் பழைய புத்தகங்கள் இருக்கக்கூடிய லைப்ரரியில போய் இவங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பழைய இதிகாசங்கள் புத்தகங்களை எடுத்து படிச்சாங்கனாலே காசு வருங்கய்யா.
ம். ம்.
ஏன்?
ம்.
சனி வந்து பழமை, புதன் வந்து புத்தகம், கடகராசிக்கு பன்னெண்டு கூடிய விரயஸ்தானம்.
ம். ம்.
உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் நீங்க கொண்டு போய் ஒரு நூலகத்துல விரயப்படுத்தும் போதே உங்களுக்கு காசு வரும்.
ம். ம்.
உங்களுக்கு அறிவும் வரும், காசும் வரும், செல்வமும் வரும், அங்க இருக்கக்கூடிய நல்ல பல நிகழ்வுகளும் உங்களுக்கு வரும்.
அருமை. அருமை.
இன்னும் சொல்ல போனா பழைய புத்தகங்களை எல்லாம் ஒரு சேகரித்து நூலகத்துக்கு தர்மமா கொடுத்தாலும் கடகராசிக்கு காசு வரும்.
அருமை, அருமை, அருமை. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க கடகராசிக்கு. ஏன்னா நான் எளிமையான பரிகாரம் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமாங்க,
ஏன்னா நூலகத்தில் போய் படிக்கிறத விட எளிமையான பரிகாரம் எதுவுமே இருக்காது.
எதுவுமே இல்லைங்க.
அதனால ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சது. சுகமே சொல்லுங்க.
குருவாழ்க, குருவே துணை, சுகமே சொல்க. உங்களுக்கும் bhakthi infinity நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.